Hi, good morning. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இங்கே கனடாவில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். பெருசாக ஒன்றும் கிடையாது, சிம்பிளாக தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். விநாயகர் சதுர்த்தினா நம்ம வந்து கொழுக்கட்டை செய்வோம். இன்னைக்கு நான் 2 கொழுக்கட்டை செய்யலான்ட்டு இருக்கேன். ஒன்று பூரண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை செய்வோம். அதுக்கப்புறம் சுண்டல் வந்து வேக வைப்போம். பார்த்தீங்களா, நான் வந்து சுண்டல் இன்னைக்கு வந்து நான் ஊற வைக்கல. நான் வந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் தான் போட போகிறேன். அது வந்து என்னன்னா, நீங்கள் ஊற வைக்காம போட்டீங்கனாலுமே நல்லா வந்துடும். ஃபஸ்ட்டு சுண்டலை வந்து இப்போ நான் வேக வைக்க போகிறேன். இன்ஸ்டன்ட் பாட்டில் இந்த பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் ஸ்ட்ரைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி எப்போதும் குக்கரில் வேக வைக்கிற மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் அதில் ஒரு சில செட்டிங்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம வச்சிட்டோன்னா நார்மலாகவே ஊற வச்ச மாதிரியே சுண்டல் வெந்துடும். அதுக்காண்டி தான் இன்னைக்கு நான் காலா சன்னா தான் நான் வந்து வேக வைக்க போகிறேன். அதுதான் எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அளவெல்லாம் இல்லை, சும்மா கொஞ்சமாக தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ வந்து இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இன்ஸ்டன்ட் பாட்டில் வேக வைக்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா உப்பு போடலைன்னா சாப்பிடவே முடியாது. தாளிக்காமல் இருந்தால் கூட சாப்பிட்றலாம். சரி, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அந்த அளவுக்கு போட்டால் போதும். ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா பாதி உப்பு வெளியில் போயிடும், அதனால தான். ஸோ இன்ஸ்டன்ட் பாட்டை வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். ஸோ இதில் பாருங்கள், அப்படி வச்சுருக்கேன். நான் பாருங்கள், ஊற வைக்காம தான் அந்த சுண்டலை போட்டிருக்கேன். ஃபைனலாக எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு சீலை வந்து இது பண்ணிடணும், கரெக்டாக செட் பண்ணிவிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 15 இல்லைன்னா 20 நிமிஷம், ஒரு 19 நிமிஷம் வச்சுக்கிறேன்னு வைங்களேன். 19 நிமிஷம் கழித்து தானாக ப்ரெஷர் அடங்கினோடனே சுண்டல் சூப்பராக வெந்துடும். இப்போ வந்து இது ஸ்டார்ட் ஆகணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து இதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சுண்டல் வெந்துகிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸ்டோர் பாட் ரைஸ் ஃப்ளோ தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுதான் இங்கே இருக்குது. இடியாப்ப மாவு கூட எடுக்கலாம், பட் நாங்கள் இடியாப்பம் ரொம்ப செய்யறது இல்லைனால அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் கரைச்சி அடுப்பில் நல்லா கிண்டி விட்டு அந்த மாதிரி செய்ய போகிறேன். ஸோ வந்து கொழுக்கட்டை வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அதனால் இது எவ்வளோ போடுறேன்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் உப்பு வந்து ஆட் பண்ணிப்போம், அவ்வளோதான். தண்ணியிலையே இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ரைஸ் ஃப்ளோ நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு கொஞ்சம் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம்.
அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு வந்து. சால்ட்டு போட்டுட்டேன். இதில் வந்து 1 கப்பு இல்லைன்னா 1.5 கப்பு மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 3/4 கப்பு வந்து மாவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா பால் கொழுக்கட்டைக்கும் சேர்த்தே தான் ரெடி பண்ணுறேன். இப்போ வந்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. ஸோ இங்கே பாருங்கள், தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டேன். ஒரு கட்டியோடு இருக்கக்கூடாது. இப்போ வந்து மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில், அதாவது வெரி லோவில் வச்சு நம்ம இதை ஹீட் பண்ண போகிறோம். ஹையில் வந்து சூடு பண்ணக்கூடாது, சும்மா லோ இல்லைன்னா செகண்டு இந்த மாதிரி அந்த இதில் வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், மாவு நல்லா கெட்டி ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா சூப்பரான பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நல்லா உருண்டு வந்துருச்சு பாருங்க மாவு. இதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் அப்படியே பிடிச்சிக்கலாம். கெட்டியாக வந்துருச்சு பாருங்க மாவு. அவ்வளோதான். அப்படியே ஆற விட்டுட்டு பிசைஞ்சோம்னா கரெக்டு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இது வந்து அவ்வளோதான். இது வந்து ஆறட்டு கொஞ்ச நேரம்.
Wow.
Next அந்த பூரணம் வந்து செய்யணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து தேங்காய் வாங்கிட்டு வந்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஃபுட் பேசிக்கில் இந்த மாதிரி தேங்காய் கிடைக்கும், பூஜா தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும். ஏற்கனவே ஒன்று வாங்கி நாங்கள் உடைச்சிருக்கோம். நல்லா நம்ம ஊர் தேங்காய் மாதிரியே இருக்கும். இந்த தேங்காய் சட்னிக்கே எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. இதை இப்போ உடைச்சி தண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பரான தேங்காய் கிடைச்சிருக்குன்னு. இப்போலாம் நாங்கள் இந்த தேங்காய் தான் வாங்குறோம். இந்த கோகனட் வாட்டருமே நல்லா இருக்கும். தமிழ், கோகனட் வாட்டர் வேணுமா? கோகனட் வாட்டர் எடுத்து குடி.
Oh,
அவனுக்கு வேணாமாம்மா. விளக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு. அது எதுக்குடா? அப்படியே குடி, நல்லா தான் இருக்கும். அப்படியே குடி.
No, yucky.
எக்கீல இல்ல குடி.
Yucky.
அது எக்கீலடா, தேங்காவோட இதுடா, குடி, ஒன்றும் ஆகாது, குடிண்டா.
Give me a tumbler.
சரி வெயிட் பண்ணாம எடுத்துறேன். அது எடுத்துட்டேன், எடுத்து குடிச்சுக்கோ. ஆ ஏமி ஏண்டா பிடிக்கல போல இருக்குது தண்ணி. சம்டைம்ஸ் இனிப்பாக இருக்காது. எள்ளு சேர்த்து தான் நான் பூரணம் வந்து செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சம் எள்ளை வந்து நம்ம வறுத்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சமாக தான் நான் செய்கிறேன். ஸோ எள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வறுத்துட்டு புகை வருது பாருங்க, நல்லா ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து நல்லா வறுபட்டுடும். இது ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு வெல்லம், அதுக்கப்புறம் தேங்காயை வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். ஏன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த வெல்லம் தான் அது. ஸோ இந்த வெல்லம் பாருங்கள் நல்லா ஹார்டாக இருக்குது. அதனால் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். வேணும்னா கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தமிழ் வெல்லத்தை துருவினேன் பாருங்கள், அதை கொண்டாந்து இதில் கொட்டி வச்சுருக்குறோம். ஓ, நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
I want to see.
கொஞ்சம் எண்ணெய் தடவி பிசைஞ்சோம்னா கையில் ஒட்டாது. ஸோ இங்கே பாருங்க, மாவு நல்லா ஷைனிங்காக வந்துச்சு. வெல்லத்தை போட்டு வச்சுருக்கனால அப்படி இருக்குது. ஸோ மாவு பஞ்சு மாதிரி வந்துருச்சு. இப்போ பூரணம் செஞ்சுட்டு நம்ம வந்து கொழுக்கட்டையாக பிடிச்சிடலாம். இப்போ இதில் எள்ளையும் கொஞ்சோண்டு பொட்டுக்களையும் போட்டு நல்லா பொடி பண்ணிக்க போகிறேன். ஒரு நான்ஸ்டிக் பேனை வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் மாவு இது பண்ண பாருங்கள், அதே பேனை தான் வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஏற்கனவே துருவி வச்சுருக்கேன் பாருங்கள் தேங்காய், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
Amma.
சரி சரி சரி, போ.
I want to melt it.
Fresh தேங்காய் அப்படிங்கிறதுனால நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இந்த நெய்யில் இந்த தேங்காயை வதக்கிக்கலாம், நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும்.
Amma.
தேங்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் பத்தாததுக்கு நான் ப்ரௌன் சுகர் வந்து add பண்ணிக்கிறேன்.
I got to get some snack.
ஏன்னா அந்த வெல்லம் வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஸோ இது ப்ரௌன் சுகர் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரு 2 ஸ்பூன் மட்டும். ஏன்னா இங்கே இனிப்பெல்லாம் ரொம்ப யாரும் சாப்பிட மாட்டாங்க. சுகர் போட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நான் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன்.
நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, எள்ளு பொட்டுக்கடலை. இந்த பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். வாவ், நல்ல எள்ளோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பூரணம் ரெடி. எள்ளு பூரணம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. சுகர் மட்டும் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. ஏன்னா இது சாமிக்கு வைக்கிறனால நம்ம டேஸ்ட்டும் பண்ண முடியாது. ஸோ பூரணம் வந்து ரெடி. நான் தேங்காய் இதெல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ரொம்பலாம் நான் வைக்கலை. எள்ளு தான் நிறைய போட்டிருக்கேன். அதான் கருப்பு எள்ளு போட்டனால கர்ரேன்னு இருக்குது. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுது. இதை வந்து இந்த சைடு வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டையை ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி நான் 2 அச்சு வச்சு யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி மோதகம் மாதிரி ஒரு அச்சு, சோமாஸ் மாதிரி ஒரு அச்சு. இந்த 2 அச்சு வச்சு இன்னைக்கு கொழுக்கட்டை வந்து பிடிக்கலாம். இதில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா நெய் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆயில் இப்பெல்லாம் நம்ம வந்து லைட்டாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெய் அப்ளை பண்ணிட்டு இதை ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம மாவு கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சிடலாம். மாவு வச்சுட்டு கொஞ்சமாக பூரணம் உள்ள வச்சுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்படி வரப்போதோ தெரியல. ஓகே, இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஃபுல்லாக ரப்பிட்டேன். ஸோ இப்போ இதை வந்து எடுத்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், மோதக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடியில் சரியாக ஃபில் பண்ணல, அதனால அப்படி இருக்குது. இந்த மாதிரியே ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த அச்சுலையும் அந்த ரெண்டு சைடும் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், அழகாக வந்திருக்கு.
ஸோ இந்த மாதிரியும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் மாவுல வந்து தண்ணி அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கு. மற்றபடி ஷேப் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. இவ்வளோ கொழுக்கட்டை மட்டும்தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆவியில் வேக வைக்கணும். மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இதை வச்சு பால் கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை அப்படிங்கிற மாதிரி தான் சாப்பிடுவாங்க. நிறைய செஞ்சாலும் வீணாக போயிடும். ஸோ இதை மட்டும் நான் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கொழுக்கட்டை செஞ்சது போக மிச்சம் இருந்த மாவில் வந்து பால் கொழுக்கட்டைக்கு வந்து உருட்டி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஏன்னா சூடான தண்ணியில் தான் அதை போட்டு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பால் ஊற்றணும். இது வந்து கொழுக்கட்டைக்கு வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு. இப்போ செஞ்ச எல்லா கொழுக்கட்டையுமே வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில உதிர்ந்து உதிர்ந்து போகுது, சரியாக க்ளோஸ் பண்ணலாங்க. ஸோ மூடி வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டும் அது. ஸோ இங்கே பாருங்கள், பால் கொழுக்கட்டை வந்து அந்த தண்ணியில் வந்து அந்த மாவை போட்டிருக்கேன் உருட்டி வச்சதை. இப்போ வந்து இது வெந்துட்டு இருக்கு. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பால் மித்த திங்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. புஷ்ஷுன்னு இருக்கு பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ பால் வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். பால் ஊற்றியாச்சு. இதில் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். தீந்துச்சு, மறுபடியும் நுணுக்கணும் ஏலக்காய் தூள். இது வந்து கொஞ்சம் கெட்டியாகணும். அதுக்காண்டி நம்ம அரிசி மாவு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சமாக தண்ணியில கரைச்சி இதில் ஊற்றணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றினா கூட போதும், அந்த திக்னஸ்காண்டி தான். இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டியாகும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம அந்த அரிசி மாவு போட்டுக்கலாம். இங்க பாருங்க, பால் கொழுக்கட்டை ஓரளவுக்கு திக்கா இருக்கு. இப்போ வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்றேன். வெல்லம் போடலாம், பட் வெல்லம் அந்த அளவுக்கு இங்க கிடைக்கல. போய் பார்த்தாங்க கிடைக்கலைங்கவும் சரி ப்ரௌன் சுகரும் அதே மாதிரி தானே இருக்கு, அதனால அது போட்டுக்கலாம். வெல்லம் போட்டா இன்னும் நல்லா கலரா இருக்கும். It's okay. கொஞ்சோண்டு வெல்லம் இருந்துச்சு, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனா அது இன்னும் கரையல, உள்ள கிடக்குது. கரைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இது லைட்டா தட்டுப்படுது பாருங்க.
ஸோ அவ்வளோதான். இதில் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், தேங்காய் போட்டுட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ மெயின் பூரண கொழுக்கட்டையும் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இனிமேல் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியதுதான். சுண்டல் நான் போட்டு பார்த்தீங்க 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துட்டு தாளிக்கலாம். ஸோ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நான் இப்போல்லாம் ஊற வைக்கிறதே இல்லை, ஸ்ட்ரைட்டாக இப்படியே போட்டுடுறது. இங்க பாருங்க, இப்போ அந்த தண்ணியை இருத்துட்டு நம்ம தாளிச்சிடலாம் சுண்டலை. சுண்டலுக்கு வந்து தாளிச்சிட்டேன். இதை வந்து இந்த பவுலில் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சுண்டலை தாளிச்சிருக்கேன். எப்போவுமே சுண்டலை தாளிச்சுலாம் சாப்பிட மாட்டோம். சரி, ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி தாளிச்சிருக்கு. ஸோ சுண்டல் ரெடி. சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே ரெடி பண்ணி கொண்டாந்து வச்சாச்சு. அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து சாமி கும்பிட வேண்டியது தான். பசங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளையார் பாருங்க, இது வந்து கிளேயில் மை செஞ்சா. அன்னைக்கு வந்து சொன்னேன், விநாயகர் சதுர்த்தி வருதுமா, இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ண அப்படின்னு சொன்னோன்னே அவளோட கிளே வச்சு இந்த மாதிரி செஞ்சா. வெயிட்டே இல்லை, அப்போதைக்கு வெயிட்டாக இருந்துச்சு, இப்போ வெயிட் இல்லை. சூப்பராக அழகாக செஞ்சுருக்கா. ஸோ கொழுக்கட்டை வந்து இங்கே ரெடியாக இருக்குது. சுண்டல், பொரி அவ்வளோதான் செஞ்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம், அதனால் வந்து நான் சமையல் செய்யலை. ஸோ அங்கே வந்து சாப்பிட போகிறோம். அதனால் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான மெயின் டிஷ்ஷஸ் மட்டும்தான் செஞ்சு இன்றைக்கி சாமி கும்பிட போகிறோம். இப்போ நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். ஒரு மேட்ச் பாக்ஸ் தான் வாங்கணும், லைட்டர் வச்சே செய்கிற மாதிரி இருக்குது.
சுட்டுக்காத. போகிறப்ப எல்லாத்தையும் அணைச்சிட்டு போகணுமா?
Oh boy.
Right. சுட்டுக்காத.
மணி அடிங்க யாராவது இருந்தா. தமிழ் வந்து மணி அடிடா, அங்கே போய் நின்னுடா. ம் ம் தமிழ் சாமி கும்பிடு. ம் போங்க, நீங்கள் போய் கும்பிடுங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன். தமிழ் இங்கே வா, பொட்டு வச்சு கட்டு. ம் மகி இங்கே வா, இங்கே வா. ம் என்னாச்சு? மேலே விழுந்துச்சா? ம். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி என்னன்னு தெரியுமா? என்ன ஃபெஸ்டிவல்னு? சரி, இப்போ சாமி கும்பிடுங்க ரெண்டு பேரும்.
கும்பிடு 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 கிளம்புறா.
ம்
சரி, உனக்கு
தமிழ் பெல் அடிச்சுக்கோ. பெல் அடிக்கிறியா? ம் தொட்டு கும்பிடுங்க. ம் ம் போய் கும்பிடு தமிழ்.
அந்த வலிக்கல.
ம் தொட்டு கும்பிடுங்க.
நெக்ஸ்ட் எடுத்திருந்தோம்னு வச்சுக்க, ஒன்றும் வலிக்காம தான் போயிடும்.
ம் பிள்ளையாரப்பா தமிழ நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கோ. தொட்டு கும்பிடுங்க சாமியை. தமிழ் என்ன சாப்பிட்ற?
கொல்கட்டா.
எம்மியா இருக்கா? எப்படி இருக்கு?
எருமி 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 எருமி.
குட். மஹி எப்படிடா இருக்கு? பிடிச்சிருக்கா இல்லையா? ஏன் உள்ள பூரணம் வச்சிருக்குதா?
அப்புறம் என்ன?
ஸ்வீட்டா இருக்கா இல்லையா?
ஸ்வீட்டாக இருக்கும் மகி, கோகோனட் வித்.
தமிழ் பார் விரும்பி சாப்பிட்றான். தமிழ் நல்ல பையன், சூப்பராக சாப்பிட்றான் கொழுக்கட்டையை. மஹி மூஞ்சி எங்கேயோ கோணையா போகுது. ஏன் பிடிக்கல உனக்கு அது?
பிடிக்கல.
நீ இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கியா அது? சரி விடு, உனக்கு பிடிக்கல. தமிழுக்கு பிடிச்சிருக்கா? நான் செஞ்ச கொழுக்கட்டையை நானே டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ம் நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த மாவை போட்டு கிண்டனால சாஃப்டாக வந்திருக்கும்.
Amma.
நல்லா தான் இருக்கும்.
எப்போ கொண்டு?
தமிழ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றான். தமிழ் எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து சாப்பிட்டான். இப்போ தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய செஞ்சுருப்பேன். சாப்பிட மாட்டீங்கன்னு தான் செய்யலை. என்னடா டிப் பண்ணி சாப்பிட்ற பால் கொழுக்கட்டையில்? சாப் சாப். யமி. மஹிமுக்கு மட்டும் பிடிக்கல. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஊர்லையா இருந்தால் அந்த என்ன சொல்கிறது, அந்த அது என்ன அது கத்தி விநாயகர் சிலையெல்லாம் வச்சு இன்னும் கிராண்டாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையெல்லாம் வச்சு ஒரு 2 நாளைக்கு அதை வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை அப்புறம் கொண்டு போய் ஆற்றுல கரைச்சி வைப்பாங்க. ஸோ இங்கே அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. டொரோண்டோவில் வேணுமா அந்த மாதிரி செலப்ரேஷன்லாம் இருக்கும். ஸோ வீட்டில் நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சிம்பிளாக இன்றைக்கி நாங்கள் செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.